வணக்கம். உலகமெல்லாம் பறந்து வாழும் தாய் தமிழ் உறவுகளே, தமிழ் தேசியம் தமிழருக்கென்று ஒரு தனிநாடு என்று கனவு கண்ட தமிழ் தேசிய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன், கார்த்திகை மாதம் என்றால், நவம்பர் மாதம் என்றால் உலகமெல்லாம் பறந்து வாழும் தமிழ் இனத்துக்கு மிகப்பெரிய ஒரு வேதனைக்குரிய ஒரு நாள், நெஞ்சை உருக்கும் ஒரு நாள். உலகமெல்லாம் பறந்து வாழும் தமிழ் இனத்திற்கு எப்போதுமே ஒரு இரத்தத்தில் ஒரு வலி ஓடிக்கொண்டே இருக்கும். இந்த ரத்தம் எப்போதும் ஒரு வலியோடு உடலில் ஓடிக்கொண்டிருக்கும். அது ஈழப்போர் 2009. நம் ஒரு தனி நாடு கட்டமைக்க தமிழ் தேசிய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் நமக்காக போராடினார், போராடி கொண்டே இருக்கிறோம். இந்த நவம்பர் 27 மாவீரர் தினம். இதே நவம்பர் 26 2024 தமிழ் தேசிய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் பிறந்த நாள். 26/11/1954 என்று நான் சரியா நினைக்கிறேன். நமது தேசிய தலைவர் பிறந்த நாள். 70 வயது வந்துவிட்டது. அவர் கண்ட கனவு தமிழினத்துக்கு ஒரு தனி நாடு, ஒரு ஈழ நாடு உருவாக்கிவிட வேண்டும் என்று. உலக நாடுகள் சதி செய்து நம்மளை 2009 கொன்று குமித்தார்கள். நம் இனத்துக்காக போராடி உயிர் நீத்த நமது இரத்த உறவுகள், நமது பிள்ளைகள், நமது தங்கைகள் அனைவருக்கும் அந்த நினைவுகளோடு ஒரு தனி நாடு அடைந்துவிட வேண்டும் என்ற நோக்கத்தில் இந்த மாவீரர் தினம் 2024 நவம்பர் 27 2024 மிக முக்கியமான ஒரு மாவீரர் தினம். காரணம், இலங்கையில் அனுரா என்ற ஒரு தெலுங்கர் அதிபராக வந்திருக்கிறார். அவர் இந்த மாவீரர் தினத்துக்கு மஹிந்த ராஜபட்ச போல் தடை செய்யாமல் மாவீரர் தினத்தை நீங்கள்லாம் வந்து வணங்கலாம் நீங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறதா கேள்விப்பட்டேன். என்னைக்குமே ஒரு ஆடை வளர்த்த தோள்கள்னு நல்லா இலைகளை போட்டு கடைசியில் அது இரவோட இரவா வெட்டி நடு வீட்டில் வைத்து வெட்டி சாப்பிட்டு விடுவார்கள். அதுபோலுதான் தற்போது இலங்கையில் வந்திருக்கும் அதிபர் மஹிந்தா அவர்களை, மஹிந்தா நம்மளை அழித்து ஒழித்தார். அனுரா என்ற இவர் அருணகுமார் அப்படின்னு நான் நினைக்கிறேன். முழு பேர் எனக்கு சரியாக ஞாபகத்துக்கு இல்லை, நான் அந்த அளவுக்கு அவங்கள உள்வாங்கிறது இல்லை. இலங்கையில் யார் அதிபராக வந்தாலும் அத்தனை பேரும் தமிழ் இனத்தை கொன்று குமிக்கத்தான் இருப்பார்கள். ஆனால் இவர் வந்து மாவீரர் தினத்தை அனுசரிக்கலாம் என்று சொல்லியிருக்கிறார்.
அதனால் ஈழத்தில் வாழும் உலகமெல்லாம் வாழும் தமிழ் தேசிய மக்கள் நம்பி விடாதீர்கள். சிங்கள பேரினவாதத்தின் அடிவரடிகள் தான் இலங்கை ஆளுகின்ற அதிபர்கள். இவர் ஒன்றும் விதிவிலக்கல்ல. 5 ஆண்டுகள் அவருக்கு இருக்கு. தமிழர் பகுதியில் தமிழ் மக்கள், தமிழ் தேசிய கட்சிகளில் உள்ளவர்கள் ஈழத்தில் நடந்த தேர்தலில் செய்த துரோகத்தால் இந்த இலங்கை அதிபருக்கு ஓட்டளித்து அவரை வெற்றி பெற வைத்திருக்கிறார்கள். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த நவம்பர் 27 இந்த மாவீரர் தினத்தை அவர் அனுசரிக்கலாம் என்று சொல்லியிருக்கிறார். நம்பி விடாதீர்கள். 5 ஆண்டுகள் காத்திருந்து பார்ப்போம். தமிழர்களுக்கு என்ன உரிமை அவர் கொடுக்க போகிறார், தமிழர்கள் விரும்பிய வாழ்க்கையை ஈழத்தில் வடகிழக்கு மாகாணத்தில் என்ன செய்ய போகிறார் என்று பார்ப்போம். அதே நேரத்தில் தமிழ்நாட்டில் நாம் தமிழர் கட்சி அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் ஒரு போராளி, அது உலகம் அறிந்தது. இந்த மாவீரர் நாள் மதுராந்தகம் என்ற ஊரில் செங்கல்பட்டு மாவட்டத்தில் மிகப்பெரிய போராட்டத்துக்கு இடையில் அனுமதி வாங்கி இந்த மாவீரர் தினம் வருடம் வருடம் நாம் தமிழர் கட்சி வழிபாடு செய்கிறது, அந்த நிகழ்வை நடத்துகிறார்கள். இதுவும் உலகம் அறிந்ததுதான். இதே நவம்பர் மாதம் தமிழ் தேசிய தலைவர் பிரபாகரன் பிறந்த நாள். அவர் கண்ட கனவு நம் வாழும் காலத்தில் கனவோடாவே இருக்காமல் அடுத்த தலைமுறைக்கு யார் நம்ம இனத்தை கொன்று குமிச்ச துரோகிகள், ராஜபட்சே சொல்லி பிரயோஜனம் கிடையாது. இந்திய அரசு, திராவிட அரசு, தமிழ்நாட்டை ஆண்டது கருணாநிதி பச்சை தமிழ்ன துரோகி, ஈழத்தில் கருணாவில் பிள்ளையான் என்ற தமிழ்ன துரோகிகள். இந்த துரோகிகளை ஒவ்வொரு மாவீர தினத்துக்கும் எப்போதுமே எப்போதுமே உங்க பிள்ளைகளுக்கு, உங்க அடுத்த தலைமுறைக்கு நாம் இனத்தை கொண்டு குமித்தவர்கள், நம்ம இனத்துரோகிகள், நமது வரலாற்று துரோகிகள் யார் என்று சொல்லிக் கொடுங்கள். ஈழத்தில் யார் தமிழ் தேசிய தலைவருக்கு துரோகம் செய்தார்கள் என்று உங்களுக்கு தெரியும், அவர்களெல்லாம் யார் என்று. தமிழ்நாட்டில் காங்கிரஸ் குடும்பம், சோனியா காந்தி குடும்பம், அதே நேரத்தில் இந்த கருணாநிதி குடும்பம், பச்சை தமிழ் இன துரோகி கருணாநிதி நம்ம இனத்தை கொண்டு குவிக்கிறதுக்கு துணை நின்றார். அந்த காங்கிரசும் நின்றது. அதுவும் தமிழ்நாட்டில் முக்கியமான தலைவர்களாக இருந்த ப. சிதம்பரம் அவனும் இருந்தார். இதெல்லாம் இந்த வழிகளை மறந்துவிடக்கூடாது. என்னைக்குமே எதிரியை நாம் எப்போதுமே பார்த்து கொள்ளலாம், ஆனால் துரோகியை கொன்றுவிட வேண்டும் என்று தலைவருடைய ஒரு நோக்கம் இருந்தது. இல்லை சரியான தண்டனை கொடுக்க வேண்டும் என்று. அந்த துரோகிகள் தான் கருணாநிதி குடும்பம் என்பதை நீங்க மறந்து விடாதீர்கள். அவர்கள் தான் இன்று வரைக்கும் தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த இனம்தான் ஈழத்திலும் தமிழ்நாட்டை இலங்கையிலும் ஆண்டு கொண்டிருக்கிறது.
இது உங்க எல்லோருக்கும் தெரியும். நாளை நவம்பர் 26 தமிழ் தேசிய தலைவருடைய பிறந்த நாள். தலைவர் இருந்தால் தலைவன், இறந்தால் நமது இறைவன். அதுபோல் நம் இனத்தை மொழியையும் காக்க, தமிழினத்துக்கென்று ஒரு தனிநாடு உருவாக்க களத்தில் பல லட்சம் நமது இரத்த உறவுகளை இழந்தோம். அது ஒரு நாளில் அந்த நினைவை, அந்த அஞ்சலியை செலுத்திவிட்டு நம்ம கடந்து போக முடியாது. ஆனால் அதற்கு உரித்த நாள் மாவீரர் தினம் நவம்பர் 27. மாபெரும் மனிதர் ராஜராஜ சோழனை விட மிக பெரும் தலைவன் நம்ம தமிழ் தேசிய தலைவன் மேதகு பிரபாகரன் அவர்கள் பிறந்த நாள் நவம்பர் 26. இந்த நாட்களை நாம் எந்நாளையும் கடந்து போக முடியாது. அடுத்த தலைமுறைக்கு இதை கடத்துங்கள். நம் இனத்துக்கும் மொழிக்கும் மண்ணுக்கும் ஒரு தனி நாடை கட்டமைத்து விட என்று இருந்த நமது மாவீரர்களுக்கு எப்போதும் எப்போதும் எந்த நேரத்திலும் எந்த நொடியிலும் இந்த உடலில் ஓடுகின்ற உதிரம், இந்த இரத்தத்தில் உங்க பிள்ளைகளுக்கு, உங்க விந்து அணுக்களில் நீங்கள் இப்படி நமக்கு இது ஒரு கொடுமை நடந்தது, நமது நாடை வந்து சிங்கள அரசு எடுத்துக்கொண்டது, அந்த நாடை வந்து சிங்கள அரசு பெற்றுக் கொடுத்தது இந்திய அரசு, இந்த துரோகத்தை உங்க பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுத்துட்டே இருங்கள். இந்த மாவீர தினம் மிக மிக முக்கியமானது 2024 ஈழத்தில். ஏன் என்று சொன்னால் அங்கே ஒரு புதிய அதிபர் வந்திருக்கார்ல, அவர் என்ன செய்ய போகிறார் என்று காத்திருந்து பார்ப்போம். ஆனால் ஈழத்திலும் தமிழின துரோகிகளை, தமிழ்நாட்டிலும் தமிழின துரோகிகள். இந்த மாவீர தினத்தை நாம் தமிழர் கட்சி தலைவர் வழிகாட்டிய தலைவரின் அடுத்த இடத்துக்கு வந்து கொண்டிருக்கின்ற செந்தமிழன் சீமான் இந்த இனத்துக்காகவும் மொழிக்காகவும் தமிழ்நாட்டில் புலிக்கொடியை பறக்க விட்டு இன்னைக்கு உலகம் முழுக்க இந்த புலிக்கொடி மிக தைரியமாக பறக்க விட்டதற்கு காரணம் அண்ணன் சீமான். அதை மறந்துவிட முடியாது. இந்த மாவீரர் தினத்துக்கு என் இனத்துக்கும் மொழிக்கும் உயிர் நீத்த என் இரத்த சொந்தங்கள், என் மாவீரர்கள், என் உறவுகளுக்கு என்னுடைய வீர வணக்கம். இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. அடுத்த தலைமுறைக்கு சொல்லிக் கொடுத்து கொண்டே இருங்கள். நீங்க பெற்றுக்கொள்ள போகும் அடுத்த பிள்ளைகளுக்கு, நீங்க பெற்று வைத்துள்ள பிள்ளைகளுக்கு, உலகம் முழுக்க பறந்து வாழும் உயர்ந்த நாடுகளில் வாழும் ஈழத் தமிழர்கள் அனைவருக்கும் உறவுகள், யார் இந்த இனத்தை கொன்று குவித்தது காரணமாக இருந்தவர்கள் அத்தனை பேர் பெயரையும் புகைப்படத்தையும் உங்கள் வாரிசுக்கு சொல்லுங்கள். இதை கடந்துவிட முடியாது. திராவிட கூட்டம் தமிழின வரலாற்றை அழிக்கும், சிங்கள கூட்டம் ஈழ வரலாற்றை அழிக்கும். ஆனால் சிங்கள பேரினவாதம் ஈழ வரலாற்று முக்கியமான கோவில்களை அழிக்கும். எல்லாற்றையும் சொல்லிக் கொடுத்து கொண்டே இருங்கள். உலகத்தில் கற்றுக்கொள்ள வேண்டியது எவ்வளவோ இருக்குது. அதில் முக்கியமாக தமிழ் தேசிய பிள்ளைகளுக்கும் தமிழர்களுக்கும் சொல்லிக் கொடுக்க வேண்டியது உங்க தாய் தகப்பனுடைய பாட்டன் மூப்பாட்டியோட கடமை என்னவென்றால், உங்க பாட்டிகளோட கடமை என்னவென்றால், தம் இனத்தை கொன்று குமித்த தமிழின துரோகிகள் பெயரை சொல்லுங்கள். அதில் கருணாநிதி பெயரை முழுமையாக சொல்லுங்கள்.